பிரமோதிதா வந்து கோலம் போடணும், அங்கே போய் உட்காந்துக்கிட்ட.
நீங்க ஃபினிஷ் பண்ணுங்க ஐயா, பின்னாடியே நான் போடுறேன்.
நான் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நீ போடுறியா?
ம்.
ஆனா அத்தை மூணு கோடு வருது பத்தியா?
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அந்த நட்சத்திரம்லாம் பாரு, மூணு கோடு வருது.
கோலமெல்லாம் போட்டுட்ருக்கோம். நிறையா கோலம் போட்டோம், இப்போ போட முடியல. அதனால் முன்னாடி உள்ள அந்த தோரணத்தை மட்டும் போட்டு கொடுத்தோம்னா பிள்ளைங்கெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து உட்காந்து போடுறோம். குனிஞ்சு போட முடியல, அதனால் உட்காந்து கோலம் போடுறோம். அந்த டிசைன் போட்டு விட்றியா சாமி?
ம், போடுறேங்க ஐயா.
இதை போட்டு விட்டுறேன். ஏய், எதுக்கு இப்படி கத்துறீங்க?
இந்த பிள்ளைங்க வேற மேய்ச்சி விடுறது அங்கிட்டு இங்கிட்டு.
இதை எடுத்து விடு சாமி. ஐயோ, சாக்கு எடுத்து போடுங்க.
பார்த்து பார்த்து. உட்காரு.
நரிக்குட்டியா.
இந்த மாதிரி குனிஞ்சு போட முடியல. அங்கிட்டு காமி. ஆ இந்த மாதிரி
சூப்பரா இருக்கு டிசைன்.
முதல்ல நல்லா போடுங்க சாமி. அக்கா அதை விட ரங்கோலி சூப்பராக போடுவாங்க.
ம்.
ஆமாம், அவங்க எனக்கு தான் இப்போ அமைதியாக போட்டுன்னு விட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. ஏக்கா
இருக்கட்டுக்கா, பிள்ளைங்க போட்டோம்.
ஆ கலர் கொடுத்து மேலே மறுபடியும் கொடுப்பீங்க, அவுட் கோட்டிங் கொடுப்பீங்கல்ல?
ஆங்க ஐயா.
ஆ பாட்டி.
ஆ சரி போடுங்க பார்க்கலாம்.
உங்க கோலமா எங்க கோலமா?
ரெண்டு போத்து பணம் போடுங்க.
ஹாப்பி நியூ இயர் வை. இந்தாங்க ஐயா.
யாத்ரா ஒரு மூணு பேர் மட்டும் அங்கிருந்து மீதி எல்லாம் அங்கிட்டு வாங்க. ஏ கருப்பு சாவி கொடுத்து அந்த வீட்டு சாவிய உடனே காணான்ட்டு அவ தேடிட்டு கிடக்குறாங்க. இந்த வராமா. வாய்ஸே ஒரு அழகு தான்.
எனக்கு குழம்பு போடுறது.
கூப்பிடு
ம்.
ரெண்டு டோர் போட்டு அதுலேயும் போடு.
இல்லை.
அங்கே எதுவும் கோலம் போட்டிங்களா இல்லை என்ன கண்டரக்கலம் பண்ணி வச்சுருக்கீங்க?
பூண்டு பொம்பளை எல்லாம் போடுறாங்க.
பூண்டா?
அந்த வளைவை பார்த்தா பூண்டு மாதிரி இருக்கான், ஒருத்தருக்கு பம்பரம் மாதிரி இருக்கான்.
பூண்டு பூண்டு போடுங்க, அப்புறம் சீரக மிளகு போடுங்க, ரெண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி புளியை கரைச்சி ஊற்றி குழம்பு வச்சு தின்னுங்க. கோலம் போடுன்னு சொன்னாம்மா ஏன் கேட்குறீங்க? அவ உடம்பு சரியாமல் கூட ஊசியை போட்டுட்டு கோலம் போடுறோம். அந்த உமாக்கா வீட்டில் ஒரு கோலத்தை போட்டு வாங்கடின்னு சொன்னதுக்கு ஏ அம்மா பதினோரு பேர், இன்னும் ஒரு பேர் சரியா இருந்தால் பன்னெண்டு ஒரு டஜன் போட்டிருக்காளுங்க பாருங்க ஒரு கோலம். அதுக்கு வேற ஆளு மேல ஆளு கலர், இந்த கலர் குடுடி, இது கொடுத்தா தாண்டி கரெக்டாக இருக்கும். ஒருத்தி இதுன்னா பூண்டு மாதிரி இருக்குங்கிறா, ஒருத்தி பம்பரம் மாதிரி இருக்கிறா. மேலே உள்ள டிசைன் போட்ட கோலமெல்லாம் மறந்து போச்சுமா. இன்றைக்கெல்லாம் செல்லில் பார்த்து பார்த்து செல்லில் நிறையா கோலம் வருது. அதை பார்த்து இப்போ மறந்து போனவங்களுக்கெல்லாம் அதை பார்த்து கற்றுக்குறோம். இதெல்லாம் பாருங்கள், கற்பனை இருந்துச்சு. எவ்வளோ நாள் ஆச்சு போட்டு. கடவுளே, ஒரு மூட்டை கோலமாவை ரெண்டு நாளில் தீர்த்து போடுவோம். கோலம் போடணும்னு வெறியில. இன்றைக்கெல்லாம் போய் அதே பாட்டு ஆஃப் பண்ண உள்ள போய் யாருதுன்னு பார்த்து என்ன, இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கோலம் போட முடியல. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா உறவுகளே? நாளைக்கு இப்போ நம்ம நைட்டு கோலம் போட்டுட்ருக்கோம். புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாத்தோட கஷ்டங்களும் நீங்கி நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட பிறக்க போகிற வருஷம் உங்கள் எல்லாத்துக்கும் பொன்னான வருஷமாக இருக்கணும். ஒவ்வொரு தடவையும் வருஷங்கள் மாறிக்கிட்டு தான் வருது. மனிதர்கள் நம்ம மாறாமல் நம்மளோட குணத்தை அப்படியே நல்ல விதமான குணம் நல்ல விதமாகவே இருக்கணும். எல்லாத்தோட அன்பாக பழகுங்க, அன்பாக இருங்க. புது வருஷம் உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கெல்லாம் போய் சாமி கும்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலியோட எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். கொஞ்சம் வண்டி வாகனத்தில் போகிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து போங்க, பார்த்து வாங்கம்மா. ஏன்னா நியூ இயர் அப்படிங்கிறது இந்த வருஷம் இல்லாட்டி கூட அடுத்த வருஷம் கொண்டாடிக்கலாம். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம பொறுப்பாக இருந்தால் தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதனால இழந்தாதீங்க. சிறு வயசு பசங்க படத்துக்கு போகிறதா இருக்கட்டும், பசங்க கூட என்ஜாய் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த வண்டி வாகனத்தில் போகிறவங்களாம் பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க. இப்போவே பாருங்கள், கோலம் போட போட வண்டி எதில் விட்டுட்டாங்க பசங்க.
ஐயோ சாரிங்க, அந்த தெருவில் வந்துட்டோம், அடுத்த தெருவு போப்பான்னு சொல்லி அனுப்பிவிட்டோம். வேகமாக போகிறாங்க. பத்து மணி ஆக போகுது இல்லையா, அதனால் என்னவோ அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அதனால் அவங்க கிளம்பிட்டாங்க. அதனால் எல்லாருமே பார்த்து பத்திரமா இருங்க. நல்லபடியாக உங்க நம்ம நியூ இயர் ஆங்கில புத்தாண்டை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து அந்த க இதை எடுத்து விடு சாமி, அந்த கட்டையை எடுத்து விடுமா. ஆ சரி வச்சிரு, மலர் அப்படியே வச்சிரு. பாருங்க, கோலத்தை போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். எல்லா பிள்ளைங்கெல்லாம் கலர் கொடுக்குறாங்க. உமாக்கா அப்போ தான் மேலே டிசைன் கொடுக்குறாங்க. அது மொட்டையாக இருந்தால் நல்லா இருக்காதுக்கா அப்படின்னாங்க. சரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த டிசைனை கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே பத்து பேர் போடுறாங்க. அக்கா அங்கே நம்ம வீட்டில் வந்து போட்டுட்ருக்குறாங்க, கோலம் போட்டுட்ருக்காங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை காளியம்மன் கோயிலில் சாப்பாடு சமைச்சு அன்னதானம் கொடுக்கணும். இப்போ நம்ம நைட்டு கோலம் போடுறோம். பன்னெண்டு மணிக்கு மேலே வருஷம் பிறந்துடும் இல்லைங்களா? புது வருஷத்தன்னைக்கு காலையில் நம்ம சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுக்க போகிறோம். எல்லா உறவுகளும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரித்த முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணும். பிறக்க போகிற வருஷம் உங்கள் எல்லாத்துக்கும் பொன்னான வருஷமாக இருக்கணும்னு நான் கும்பர மதுரை கழிட்டு வேண்டிக்கிற உறவுகளே. நன்றிம்மா.